ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் ஒரு அற்புதம் நடக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு நிம்மதியாக உறங்குவாய். நான் சொல்வதை கேட்பாய் தானே என் செல்லமே? எவன் ஒருவன் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்வின் கடமைகளை அறிவுடனும் அக்கறையுடனும் கவனிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் ஒன்றாக வந்து சேரும் என் செல்லமே. இந்த சாயப்பா உனக்கு நான் ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவத்தை தந்துவிட்டேன். நான் இது பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இருக்கின்றது, அதில் மட்டுமே கவனம் செலுத்து. இந்த மாயைகளின் பின்னால் மட்டும் செல்லாதே. இதை உனக்கு நான் பலமுறை கூறியிருக்கிறேன் என் செல்லமே. அதே போலத்தான் நம்முடைய எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணங்களே நமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இன்று நீ நம்பிக்கையுடன் எடு எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நிச்சயமாக நாளை நடக்கும் என்பது உண்மைதான் என் செல்லமே. இது பலமுறை சொல்லிக்கொண்ட வார்த்தை தான் இது. முந்திக்கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். ஆனால் காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசம் தொடும். எனவே சாதிக்க அவசியம், மிக மிக அவசியம் என்ன தேவை? பொறுமை. கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து வியர்வை சிந்து எளிதில் எல்லாவற்றையும் நீ சாதித்து விடுவாய் என் செல்லமே. தினமும் நீ உணவு அருந்தும் முன் ஏதாவது ஒரு ஜீவனிற்கு உணவு அளித்திடு. அது மனிதனாகத்தான் இருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. நாய், பூனை, காகம், குருவி போன்ற பிராணிகளுக்கும் உணவு கொடு. அது உன்னை காக்கும். ஆம் செல்லமே, நான் அவைகளின் ரூபத்தில் கூட உன்னை காண வருவேன். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. எதற்காக இந்த கோபம், எதிர்பார்ப்பு, தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள்? ஏன் உன்னை நீயே இப்படி குழப்பிக் கொள்கிறாய்? நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? தெளிவான சிந்தனை செய், தெளிவான சிந்தனை செய். அமைதியாக அமர்ந்து என்னுடன் பேசு. ஓம் சாய்ராம், ஓம் சாயி, ஓம் சாயி என்று மனதார தியானம் செய்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நேர்மறையான சிந்தனைகள் உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். புரிகிறதா? சில நேரங்களில் வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. இதை செய்தால் தோற்று விடுவோமோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை கூட உன்னை இழந்துவிடச் செய்கிறது. பதற்றப்பட வேண்டாம். ஆம் செல்லமே, இப்பொழுது காலம் சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த சோதனைக்குள்ளே தான் நான் வைத்திருக்கின்ற ஒரு அரிய வெற்றி இருக்கிறது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நாளை உனக்கான விடியலாக அமைந்து நீ தேடி வந்த வாழ்க்கை உன்னை தேடியே வரும் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் இப்பொழுது பதில்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே இருக்கின்ற கரம் உனக்கு நல்லதொரு வழிகாட்டும். அதுதான் உன் சாய்பாபாவின் கரம் என் செல்லமே. நிம்மதியோடு நிம்மதியாக தூங்கு. நான் சொல்வதை கேட்டு நிச்சயமாக நாளை வியாழக்கிழமை உனக்கான நாளாக உன் சாயப்பா மாற்றி காண்பிப்பேன். நான் உன் வழியை வெளிச்சமாக மாற்றுவேன் என் செல்லமே. அதுவரை நீ வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தாதே. எல்லாம் நான் அறிவேன். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கவே நான் இருக்கிறேன். கவலைகளை விடு. தைரியமாக என் மீது நம்பிக்கையோடு இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே நாளை காலை கிடைக்கப் போகிறது என் செல்லமே. நீ என்னை அழைத்தாய், நீ என்னை அழைக்கவில்லை என்றாலும் மகிழ்ச்சியான காலம் உனக்கு இருக்கிறது. சந்தோஷத்தில் உன்னை காண நான் வெகு தூரத்தில் இருந்து வந்திருக்கிறேன். எங்கு இருந்து வந்திருக்கிறேன் என்று சொல் பார்க்கலாம். இந்த சாயப்பா உன்னை காண ஷீரடியிலிருந்து வந்திருக்கிறேன். நிம்மதியாக கண்ணுறங்கு. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய பொழுது உனக்காக பொழுதாகத்தான் விடியப் போகிறது. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்த வேண்டாம். உறவாக வருபவர்கள் எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்தான் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை உன் சாயப்பா நான் மட்டும்தான். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். நாளை வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலம்தான். இனி வரக்கூடிய நாட்களும் எல்லாம் உனக்கு பொற்காலம்தான். நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு ஜொலிக்கப் போகிறாய். சந்தோஷமாக இரு என் செல்லமே, சந்தோஷமாக இரு. எனது அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்துடனும் வளத்துடனும் மிகச் சிறப்பான எதிர்காலத்துடனும் இருக்கும் என் செல்லமே.
அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. அந்த இடத்தில் நீ அவமானப்படுத்தப்படுவாய். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை அவர்களுக்கு புரிய வைப்பேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு என் செல்லமே. இதோ நீ உயிராய் நினைத்த உறவு எல்லாம் உன்னை ஒதுக்கிவிட்டது என்று வருத்தாதே, கலங்காதே. உனக்கு உயிராக இருந்து உனக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நான் செய்து தருவேன் அல்லவா உன் சாயப்பா. ஆனால் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. அது உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்லம் செல்லத்தான் அதனுடைய மகத்துவம் புரியும் என் செல்லமே. வாழ்க்கை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி இந்த சாய்பாபாவின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. அந்த சமயத்தில் வருகின்ற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று விலகினால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். ஆம் செல்லமே, நினைப்பதெல்லாம் நிறைவேறவே இல்லையே சாயி என்று நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். விரைவில் உன் துக்கங்கள் விலகும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.